இன்னும் நான்கு வாரங்கள் மட்டும் பொறுத்துக்கோங்க, ஒரு அதிரடியான முக்கியமான தீர்ப்பு இருக்கிறது. அந்த தீர்ப்புக்கு பிறகு எல்லாத்துக்கும் நாங்கள் பதில் சொல்றோம் என உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி சிஜேஐ பி ஆர் கவாய் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இந்தியாவினுடைய குடியரசுத் தலைவரிலிருந்து பிரதமர் மோடி அவர்கள், மோடி அரசுல இருந்து இந்த பக்கம் மாநிலங்களுடைய கவர்னர்கள் என அத்தனை பேரும், சொல்ல போனால் இந்த நாடே எதிர்பார்த்திருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான தீர்ப்பை இந்தியாவினுடைய அரசியல் சாசன அமர்வு, ஐந்து நீதிபதிகள் அமர்வு இன்னும் நான்கு வாரத்தில் வழங்க இருக்கிறது. தமிழ்நாடு அரசு ஆளுநருக்கு எதிராக தொடர்ந்த வழக்கில் தலைமை நீதிபதி இந்த கருத்தை தெரிவித்திருக்கிறார். என்ன நடந்தது உச்சநீதிமன்றத்தில்? இனிமேல் குடியரசுத் தலைவர்ல இருந்து கவர்னர்கள் வரைக்கும் இவ்வளவு நாள் தான், இந்த நாளுக்குள்ள நீங்க முடிவெடுக்கணும், வருஷ கணக்குல வச்சிருக்க முடியாது என்கிற ஒரு முக்கியமான தீர்ப்பை வழங்குமா உச்சநீதிமன்றம்? அதனுடைய பின்னணியை விரிவாக அலசுகிறது இந்த தமிழ் குரலின் Valavan Exclusive செய்தி தொகுப்பு. லைவ்ல ஆள் ரிப்போர்ட் ஆயிருக்கக்கூடிய ஒரு செய்தியை பார்க்குறோம். Wait for decision on presidential reference, Supreme Court defers T N government plea against governor reserving bills for president அப்படிங்கிற செய்தியை பார்க்கிறோம். குடியரசுத் தலைவரினுடைய ரெஃபரன்ஸில் நாங்கள் தீர்ப்பளிக்கிற வரைக்கும் கொஞ்சம் அமைதியாக இருங்க, நாங்கள் இப்போதைக்கு இந்த வழக்கை எடுத்துக்கல அப்படின்னுட்டு கவர்னருக்கு எதிராக, தமிழ்நாடு கவர்னர் ஆளுநர் ஆர் என் ரவிக்கு எதிராக தமிழ்நாடு அரசு அவர் இரண்டு மசோதாக்களை நிறுத்தி வைத்திருக்கிறார். அதை எதிர்த்து நிறுத்தி வைப்பது அப்படிங்கிறத விட அதை வந்து குடியரசுத் தலைவருக்கு அனுப்பியிருக்கிறார். குடியரசுத் தலைவருக்கு அனுப்பியது செல்லாது, ஒரு கவர்னர் அப்படி அனுப்பியது செல்லாதுன்னு இதற்கு முன்பாக வரலாற்று ரீதியிலாக கடந்த ஏப்ரல் மாதம் ஒரு பத்து மசோதாக்களை அப்படி செல்லாதுன்னு கையெழுத்து போட்டதாக கையெழுத்தே இல்லாமல் அறிவித்தது உச்சநீதிமன்றம். அதன் அடிப்படையில் வேறு ரெண்டு மசோதாக்கள், ஒன்று கலைஞர் பல்கலைக்கழக மசோதா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மற்றும் ஒன்று ஸ்போர்ட்ஸ் யூனிவர்சிட்டி பில் ஆகிய இரண்டு மசோதாக்களை நேரடியாக குடியரசுத் தலைவருக்கு கவர்னர் அனுப்பியது தவறு என்று அதை சேலஞ்ச் பண்ணி தமிழ்நாடு அரசு போட்ட வழக்கில் சொல்லியிருக்கிறார். Hardly wait for four weeks என்று இந்த நாட்டினுடைய உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சிஜே பி ஆர் கவாய் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். எதற்காக நான்கு வாரங்கள் அப்படின்னா, எவ்வளவு நாள் வேணாலும் ஆள் அல்ல ஒரு தீர்ப்பு வர நாலு வாரம் அப்படின்னா, பி ஆர் கவாய் அவர்கள் நவம்பர் இருபத்தி மூன்றாம் தேதியோட ரிட்டையர்ட் ஆகிறாரு. ஸோ அவர் ரிட்டையர்ட் ஆகிறதுக்கு முன்பாக ஐந்து நீதிபதிகள் அரசியல் சாசனம் அவர் உட்கார்ந்து ஏறத்தாழ ஒரு வாரத்தை தாண்டி விவாதங்கள் அப்படிங்கிறது போச்சு. இந்த விவாதிக்கப்பட்ட விஷயங்களை எல்லாம் எடுத்துக்கொண்டு கவர்னருக்கு நாள் வரையறை வைக்கணுமா, இத்தனை மாசத்துக்குள்ள, ஏற்கனவே தொண்ணூறு நாளுக்குள்ள நீங்க கையெழுத்து போடணும் என்று நம்முடைய இரண்டு நீதிபதிகள் அமர்வு, உச்சநீதிமன்றத்தினுடைய ஜஸ்டிஸ் ஜே பி பர்திவாலா மற்றும் ஜஸ்டிஸ் ஆர் மகாதேவன் ஆகிய இரண்டு நீதிபதிகள் அமர்வு கொடுத்த அந்த தீர்ப்பு, அந்த தீர்ப்பின் அடிப்படையில் அதுதான் அப்படிங்கிறத உறுதிப்படுத்துமா ஐந்து நீதிபதிகள் அரசியல் சாசன அமர்வு அப்படிங்கிற கேள்வியை தான் எல்லாரும் எழுப்பிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ இந்த கோர்ட்டு எதற்காக தமிழ்நாடு அரசு நாதியது அப்படின்னா, ஆர்டிகல் இருநூறு இருநூத்தி ஒன்று இந்த இரண்டின்படி அவர் அனுப்பியது அப்படிங்கிறது விதிமீறலாக இருக்கிறது என்று வழக்கு தொடுக்கப்படுகிறது. தமிழ்நாடு அரசின் சார்பில் மூத்த வழக்கறிஞர் திரு அபிஷேக் மனு சிங்வி, ராஜ்யசபா உறுப்பினரும் கூட டாக்டர் அபிஷேக் மனு சிங்வி போயிட்டு ரெப்ரசன்ட் பண்றாரு. அந்த நேரத்தில் தான் இரண்டு நீதிபதிகள் அமர்வு, chief justice B R Gavai மற்றும் ஜஸ்டிஸ் வினோத் கே சந்திரன் ஆகிய இரண்டு நீதிபதிகள் அமர்வு You have to wait hardly for four weeks. The reference has to be decided before twenty first November. இருபத்தொன்று நவம்பருக்கு முன்பாக, நான் ஓய்வு பெறுவதற்கு இரண்டு நாட்களுக்கு முன்பாகவே குடியரசுத் தலைவர் கேட்ட அந்த பதிமூன்று கேள்விகள், அந்த பதிமூன்று கேள்விகளுக்கு நாங்கள் என்ன பதில் சொல்ல போகிறோம், உச்சநீதிமன்றம் அரசியல் சாசன அமர்வு எதை உறுதிப்படுத்துது, அவங்களுடைய அந்த ஒரு சட்டத்தை இவ்வளவுதான் மதிப்பிடக்கூடிய அந்த அதிகாரம், the final interpreter and final arbitrator of Indian constitution உச்சநீதிமன்றம் தான் என்பதை உறுதி செய்கிறார்களா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்க வேண்டியிருக்கு. இந்த கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடு எதற்காக பெட்டிஷன் பண்ணுறாங்கன்னா, கவர்னர் அவர் அனுப்பியது நிறுத்தி வைத்து அதற்கு பிறகு நிறுத்தி வைத்ததை எடுத்து கேஸ் போட்டோடனே பிரசிடென்ட்டுக்கு அனுப்புகிறார். இது வந்து திரும்ப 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 இதே பேட்டர்ன்லேயே பாஜகவினுடைய கவர்னர்கள், ஆர்எஸ்எஸ் சார்பு நிலை கவர்னர்கள் செயல்படுறாங்க. இதைத்தான் டாக்டர் தமிழிசை தெலுங்கானால செஞ்சாங்க. இதற்கு முன்பாக இருந்த பன்வாரிலால் புரோஹித் அவர்கள் பஞ்சாப்ல பண்ணிக்கிட்டு இருந்தார். இப்போ குடியரசு துணைத் தலைவராக இருந்து அதற்கு பிறகு அவராக எப்படி ராஜினாமா பண்ணாருன்னே தெரியாம போன ஜெக்தீப் தன்கர் மேற்கு வங்கத்தில் இருந்த போது இதைத்தான் செய்தார். இன்னைக்கு வரைக்கும் கவர்னர் ரவி வரைக்கும் இவர் இதற்கு முன்பாக செய்தது வரைக்கும் அப்படிதான் போயிட்டு இருக்கு. இப்போ இந்த இரண்டு மசோதாக்கள் என்ன அப்படின்னா, கலைஞர் பல்கலைக்கழக மசோதாவும் ஸ்போர்ட்ஸ் யூனிவர்சிட்டி பில்லும், இது ரெண்டும் போகும்போது அவர் என்ன பண்றாரு, அவரே வச்சிருக்கிறாரு. மொத பில்லு அப்ரூவ் ஆன பிறகு அதுல வந்து தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின், அது நாளைக்கு யார் முதலமைச்சராக வந்தாலும் சரி, திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களோ அல்லது விஜய் அவர்களோ அல்லது சீமான் அவர்களோ இல்லை புதிதாக நாளைக்கு யாராச்சும் கட்சி ஆரம்பிச்சு வரவங்களோ, பெரும்பான்மை பெறக்கூடிய ஒரு ஒரு அணி அல்லது கட்சி அவங்க போடக்கூடிய எந்த முதலமைச்சராக இருந்தாலும் கவர்னரிடமிருந்து அந்த பல்கலைக்கழக வேந்தருக்கான அந்த உரிமையை, உரிமைங்கிறத அவர் ஏற்கனவே கான்ஸ்டியூஷனில் இருக்கக்கூடிய ப்ரொவிஷன், அதை பறிக்கக்கூடியதாக மசோதா இருக்கிறது. தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சரை ஃபர்ஸ்ட் வைஸ் சான்சலர் அப்படிங்கிறத பல்கலைக்கழகத்தினுடைய வைஸ் சான்சலராக அவரை மாற்றுவதாகவும், செகண்ட் பில் வந்து பார்த்தீங்கன்னா வைஸ் சான்சலரை ரிமூவ் பண்ணுறதுக்கான அதிகாரத்தை அரசுக்கு கொடுப்பதாகவும் வந்திருக்கிறது அப்படிங்கிறத குறிப்பிடுறாங்க. இதனால தான் ஆர் என் ரவி அவர்கள் நம்ம அதிகாரம் இருக்கிறது, பல்கலைக்கழகங்களை வச்சு கூட்டிகிட்டு நம்ம பெரிய அளவுக்கு அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், இதுலெல்லாம் தலையிட்டாய் அப்படின்னு அவர் வச்சிருந்தாரு. கோர்ட்டுக்கு போனதாக தகவல் வந்ததும் அதை குடியரசுத் தலைவருக்கு அனுப்பிவிட்டார். இரண்டு பேர் அப்பியர் ஆகிறாங்க தமிழ்நாடு அரசுக்கு, டாக்டர் அபிஷேக் மனு சிங்வி, அதே போல திரு முகுல் ரோஹத்கி அவர்கள். ரெண்டு பேரும் அப்பியர் ஆகி சிங்வி குறிப்பிடுகிறார், கவர்னர் இப்படியான பில்லெல்லாம் ஒரு ஜட்ஜை மாதிரி வச்சுக்கிட்டு நான் வச்சிருந்தனால இந்த பில்லு செல்லாது, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு இப்படின்லாம் பேச முடியாது, நீங்கள் ஏற்கனவே பல முறை செட்டில்டு லாவாக இருந்தாலும் அவர் இப்படியே செய்கிறார் அப்படின்னு டாக்டர் அபிஷேக் மனு சிங்வி குறிப்பிடுறாரு. The governor cannot refer to the president the issue of repugnancy அப்படிங்கிறத குறிப்பிடுகிறார். அவர் இல்லாத அதிகாரத்தை எக்ஸிக்யூட் பண்ணியிருக்கிறார் என்பதாக இது பார்க்கப்பட வேண்டும் அப்படின்னு குறிப்பிடும்போது முகுல் ரோஹத்கி சொல்றார், the question today is can the governor examine every clause like a judge and say it's repugnant அப்படிங்கிறத குறிப்பிடுறாரு. இதுல என்னன்னா, அந்த தமிழ்நாடு கவர்னர் ஒரு ஹிண்ட் எழுதி அனுப்புனார்ல, சட்டமன்றம் அதற்கு எதிராக தீர்மானம் நிறைவேற்ற அதை நாங்கள் புறக்கணிக்கிறோம் அப்படின்னு, அது அத்தனையும் நிராகரிக்கப்பட்டது, எங்களுக்கு தேவையே இல்லை, அவருக்கு சொல்ல அதிகாரமே இல்லைன்னு அதை நகர்த்திட்டு ஒரு மசோதாவை தீர்மானமாக நிறைவேற்றினாங்க.
என்னன்னா, ஒரு மசோதாவை எடுத்துக்கொண்டு இதில் இந்த ஷரத்து இதற்கு இதாக இருக்குது, இது அதனோட யூஜிசியோட இது ஒத்து போகலை, இது இப்படி ஆகிறதுன்னு ஒரு நீதிபதி போல இந்த சட்டம் செல்லுமா செல்லாதான்னு நீங்கள் போட்டீங்கன்னா அதுக்கு சொல்லக்கூடிய கருத்தை போல எடுத்துக்கிட்டு அவர் இன்டர்பிரேட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அது அவருக்கு தேவையில்லாதது. அவருக்கு இன்னும் சொல்ல போனால் மசோதா சமர்ப்பிக்கப்படுவதற்கு முன்பாக செய்யறது அவருக்கு வேலை இல்லை அப்படின்னு முகுல் ரோஹத்கி குறிப்பிடுகிறார். இந்த இடத்துல தமிழ்நாடு அரசின் சார்பில் ஆஜரான மற்றும் ஒரு மூத்த வழக்கறிஞர் திரு பி வில்சன் அவர்கள், பில்லு வந்து இவர் கொடுக்க மறுப்பதன் காரணமாக அந்த பில்லு வந்து செயல்படாத தன்மையில், அதாவது அந்த சட்டம் என்ன நோக்கத்திற்காக கொண்டு வரப்படுகிறதோ அது எதுவுமே அப்படியே உறைஞ்சு போய் நிறுத்தி வைக்கிறதுங்கிறது சரியானது இல்லை என்று அவர் அரசின் தரப்பில், தமிழ்நாடு அரசின் தரப்பில் இப்போ மூன்று மூத்த வழக்கறிஞர்கள் வில்சன் அவர்களும் அதை பதிவு பண்றாரு. அப்போ ஒரு மசோதாக்களை நிறுத்தி வைப்பதன் மூலமாக ஒரு மாநில அரசு அந்த அரசினுடைய செயல்பாடு, இந்த செயல்பாடுகளையே ஒன்றும் இல்லாமல் நிறுத்தி வைக்கிற நோக்கம் இந்த கவர்னருக்கு இருக்கிறது, அல்லது கவர்னரின் செயல்பாடுகள் மூலம் அதை அடைய பார்க்கிறார்கள் என்கிற ஒரு கிளாஸ் வருது. இந்த இடத்துல இன்னொரு பக்கம் திரு துஷார் மேத்தா மத்திய அரசின் சார்பில், ஏன்னா கவர்னர்களை ரெப்ரசன்ட் பண்ணி துஷார் மேத்தா தான் ஆஜரானதுல ஒரு ஹைலைட் என்ன தெரியுமா, நான் அதை யோசிச்சு பார்க்குறேன் எப்படி இப்படிலாம் பேச முடியும்னு. பாஜக அரசு அதே போல் கவர்னர் வேற ஒரு வழக்கு வரும்போது உச்சநீதிமன்றத்தில் இதே வழக்கினுடைய விவாதம் நம்ம பிரசிடென்ஷியல் அசன்ட் இருக்கும்போது ஒரு வார்த்தை துஷார் மேத்தா சொன்னார், இந்த கந்தர்வக்கோட்டை சமஸ்தானமே ஆடி போயிடுச்சுங்கிற மாதிரி எல்லாரும் ஆடி போயிட்டாங்க. அவர் என்ன தெரியுமா சொன்னார், கவர்னர் ஒரு முடிவு எடுக்கிறார் அப்படின்னா அது கவர்னரோட முடிவு, கவர்னர் ஒரு முடிவு எடுக்கிறார் அது கவர்னரோட முடிவு, இதை எப்படி நீங்கள் மத்திய அரசினுடைய முடிவாக நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னு அவர் ஒரு ஆகப்பெரும் கேள்வியை எழுப்பினார். ரொம்ப சிம்பிள். இப்போ கவர்னருக்காக வந்து யார் ஆஜராகிறாங்கிற கேள்வி இருக்கு. கவர்னருக்கும் மாநில மத்திய அரசுக்கும் சம்பந்தமே இல்லைன்னா அப்பாயிண்டிங் அத்தாரிட்டியாக ஏன் உள்துறை அமைச்சர் இருக்கிறார் அப்படிங்கிறது அடுத்த கேள்வியாக எழுந்து வரும். ஸோ அவர் துஷார் மேத்தா அவர்கள் அவர் நேற்றைக்கு ஆஜராகிறார். ஆஜராயிட்டு சொல்றாரு, ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து இருபத்தஞ்சு வரைக்கும் மொத்தம் முந்நூற்றி எண்பத்தோரு ரெஃபரன்சஸ் கவர்னர்ஸ்னால எல்லா ஸ்டேட்டுக்கும் பிரசிடென்ட் ஆஃப் இந்தியாவுக்கும் அனுப்பப்பட்டிருக்கு. ஒவ்வொரு ரெஃபரன்ஸையும் சேலஞ்ச் பண்ண ஆரம்பித்தா இந்த நீதிமன்றத்தும் கவர்னர் தகராறுகளை மட்டும் விசாரிக்கவே தனியாக ஒரு அமர்வை உருவாக்க வேண்டிய தேவை ஏற்படும், செப்பரேட் பெஞ்சஸ் அப்படின்னு கிளைம் பண்றாரு. அவர் என்னன்னா, தமிழ்நாடு அரசு கவர்னர் அனுப்பிய ஒரு இதை நோக்கி வந்திருக்கிறது. If this is to be justiciable, my lord will have two separate benches permanently for deciding. Governor அனுப்பிய குறிப்பு என்பது ஏற்கத்தக்கதா இல்லையா, கவர்னருக்கு இந்த அதிகாரம் இருக்கிறதா இல்லையான்னு இதை விவாதிக்கவே தனியாக ரெண்டு பெஞ்சை பர்மனண்டாக போட வேண்டி வரும். அதனால my Lord's இதை அனுமதிக்கவே கூடாதுன்னு ஒரு அடாவடியான விஷயத்தை கொண்டு போய் அவங்க போடுறாங்க. நமக்கு என்ன கேள்வினா, இந்த டூ ஜி கேஸு, அது மீதான ஊழல் விவகாரம் அப்படிங்கிற அந்த குற்றச்சாட்டு வந்த காலகட்டத்தில் மத்திய அரசு அவர்களாகவே அன்னைக்கு இருந்த மத்திய அரசு உச்சநீதிமன்றம் விசாரிச்சுட்டு ஒரு விஷயம் சொன்னாங்க. இனிமேல் நீங்கள் கான்ட்ராக்ட் தான் பிட்டிங் கொடுக்கணும், நீங்களா கொடுக்கறது இருக்கக்கூடாது அப்படின்னு ஒரு ஒரு முக்கியமான தீர்ப்பை ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு பதிமூணு காலகட்டத்திலே உச்சநீதிமன்றம் கொடுத்தது. அதை பதிமூணு வருடங்கள் கழித்து இப்போது மத்திய அரசு அதை நீங்கள் மாற்றணும், நாங்கள் நினைக்கிறவங்களுக்கு நாங்கள் கொடுத்துப்போம், கான்ட்ராக்ட் எல்லாம் பெட்டிங்லாம் பெட்டிங் இல்லை, கான்ட்ராக்டில் கோட் பண்ண சொல்லி ஏலமெல்லாம் விட முடியாதுன்னு இன்னைக்கு எதுக்கு பதிமூணு வருஷம் கழிச்சு போனீங்கிற தேவை இருக்குது. அப்போ குறிப்பிட்ட வருடங்களுக்குள்ளாகவே நீங்கள் அப்பீலுக்கு போகணும், இல்லைன்னா அது நீங்கள் அப்பீலோ ரிவ்யூவோ போட முடியாது என்று உச்சநீதிமன்ற தீர்ப்புகளுக்கே ஏற்கனவே வரையறை இருக்கும்போது பதினஞ்சு வருஷ கேஸ் இதெல்லாம் நீங்கள் நினைக்கிறதெல்லாம் கொண்டு போவீங்க, அதுக்கு தனியாக ஒரு பெஞ்சு போடணுமா? நம்ம அவங்கள கேட்கலாம், ஆனால் நம்ம கேட்க மாட்டோம். இப்போ இன்றைக்கி ஒருத்தர் கொண்டு வந்தாரே கஜுராகோ அப்படிங்கிற அந்த இடத்துல ஏற்கனவே முகலாய படையெடுப்பின் போது விஷ்ணு சிலையில் தலை சேதம் அடைஞ்சிருச்சு, அதை சரி பண்ணி கொடுங்கன்னு வரும்போது தான் நீங்கள் விஷ்ணு கிட்ட தாங்க போய் கேட்கணும், பெருமாள்கிட்டே போய் கேளுங்கன்னதுக்கு உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியின் மீது இன்னைக்கு செருப்பு வீசுறதுக்கான கிளம்பி வந்து அவரை விட்டா அவருக்கு பாரத ரத்னாவே கொடுத்துருவாங்க போல இருக்கு. அவர் மீது வழக்கு பதிவு செய்வதற்கு சுவமோட்டோ எடுப்பதற்கு இதுக்கே இவ்வளவு நாள் ப்ராசஸ் இழுத்துட்டு இருக்கு. அப்போ இந்த மாதிரி அவர் கிளம்பி வந்தாருன்னா என்ன பண்றது? இப்போ இதெல்லாம் ஒரு வரையறை இல்லாமல் அதுக்கே ஒரு பெஞ்சை போடலாமா? நீங்கள் மசூதி கீழே எங்கள் சிவலிங்கம் இருக்கு, விஷ்ணுவோட சிலை இருக்கு, பிள்ளையார் சிலை இருக்குன்னு ஒவ்வொன்றா தோண்ட ஆரம்பிச்சுன்னா அதுக்கு தனியாக பெஞ்சு போடலாமா? அதாவது வழக்காக வருகிறதா வரதான் செய்யும். கவர்னர் ஏன் கையெழுத்து போடாம இருக்கிறார்னு ஒரு கேள்வியை கேட்கறதுக்கு முடியாம இதெல்லாம் ஒரு வாதம்னு மத்திய அரசு கொண்டு போய் வைக்கிறது. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா he is making a reference examining the provision of the bill was part of the constitutional duty of the governor. கவர்னருக்கு அது வந்து அரசமைப்பு சட்டம் கொடுத்திருக்கக்கூடிய கடமை அப்படின்னு மத்திய அரசின் சார்பில் கவர்னரின் சார்பிலும் அவரை டிஃபெண்ட் பண்ண துஷார் மேத்தா வாதாடும் போது முகுல் ரோத்கி சொல்கிறார், கவர்னர் சுதந்திரம் நடந்த காலகட்டத்திலிருந்து அவர் செய்து கொண்டுதான் இருக்கிறார், அது அவருடைய வேலையாக இருக்கிறது அப்படின்னு அவர் துஷார் மேத்தா ரோத்கி பதில் சொல்றார். இப்போ ஐந்து ஜட்ஜ் பெஞ்ச் ஏற்கனவே கொடுத்திருக்கக்கூடிய தீர்ப்பின் அடிப்படையில் இது அமையப் போகிறது அப்படின்னு செப்டம்பர் பதினொன்று ஐந்து நீதிபதிகள் அமர்வு பிரசிடென்ட் கேட்ட அந்த பதிமூன்று கேள்விகளுக்குமான பதிலை அளிப்பதற்கான எல்லா விவாதங்களையும் நடத்தி கொண்டு வந்து இப்போது ரிசர்வ் செஞ்சிருக்கிறாங்க. செப்டம்பர் பதினொன்று ரிசர்வ் செய்யப்பட்ட அந்த தீர்ப்பு என்பது நவம்பர் இருபத்தி ஒன்றுக்குள், அதாவது இன்னும் ஏறத்தாழ இங்கு ஒரு பதிமூணு நாட்கள், பன்னிரெண்டு நாட்கள், அங்கே ஒரு இருபத்தோரு நாட்கள், அடுத்த ஒரு முப்பத்தைந்துலேருந்து நாற்பது நாட்களுக்குள்ளாக இதில் முழுமையான தீர்ப்பை நாங்கள் வழங்க இருக்கிறோம். அதில் அவர் ஃபோர் வீக்ஸ்ன்னு தான் சொல்லியிருக்கிறார். ஸோ அந்த இருபத்தெட்டு நாட்களுக்குள்ளாகவே எல்லாத்தையும் தெளிவுபடுத்திடலாம் என்று உச்சநீதிமன்றம் ஒரு வரையறையை நோக்கி இதை நகர்த்தி இருக்கிறதுன்னு பார்க்க வேண்டியிருக்கிறது. இது பாஜக அரசுக்கு இதில் ஒரு விஷயம் என்னன்னா, இந்த தீர்ப்பு எப்படி வந்தாலும் இதற்கும் ஏற்கனவே கொடுக்கப்பட்ட தீர்ப்புக்கும் சம்பந்தம் இல்லை என இந்த வழக்கு விசாரணை ஆரம்பிக்கும் போதே இந்தியாவுடைய தலைமை நீதிபதி சிஜே பி ஆர் கவாய் அவர்கள் பதிவு செய்திருந்தார்கள். ஏன்னா பிரசிடென்ஷியல் ரெஃபரன்ஸ், நீங்கள் உங்களுக்கு ஒரு தீர்ப்பு வருது அப்படின்னா அந்த தீர்ப்புக்கு ஃபார்முலா நீங்கள் ரிவ்யூ போகலாம். எந்த நீதிபதிகள் விசாரிச்சாங்களோ அவங்ககிட்டயே அந்த தீர்ப்பை ரிவர்ஸ் பண்ணணும்னு ஒரு ரிவ்யூ கேட்கலாம். சில நேரங்களில் அது டிவிஷன் பெஞ்சாக இருக்கும்போது நீங்கள் போய் சேம்பருக்குள்ளே ரிவ்யூ கேட்பீங்க. நீதிபதிகள் அங்கேயே கூட ஒரு சின்ன ஆர்குமெண்ட் வேணால் வா விவாதிக்கம் பண்ண சொல்லிட்டு ஒருவேளை அதை ரிவர்ஸ் பண்ணணும்னா பண்ணலாம். இந்த மாதிரியெல்லாம் ப்ரொசீஜர் இருக்கிறது. ஆனால் அப்பீல் காலம் முடிகிற வரை அமைதியாக இருந்துவிட்டு அதற்கு பிறகு குடியரசுத் தலைவரினுடைய அதிகாரத்தை வைத்து ஆர்டிகல் ஒன் ஃபார்ட்டி ஒன்னு நினைக்கிறேன், அதை வச்சு, ஏன்னா ஒன் ஃபார்ட்டி டூங்கிறது உச்சநீதிமன்றத்தினுடைய ஆர்டிகல், இங்கே ஒன் ஃபார்ட்டி த்ரீ, அதை வச்சு சில கேள்விகள், சந்தேகங்கள், அரசமைப்பு சட்டத்தின் சந்தேகங்கள்னு இந்த தீர்ப்பை எதிர்த்து ஏப்ரல் மாதம் அந்த தீர்ப்பை எதிர்த்து வரிசையாக நீங்கள் பதிமூணு கேள்விகளை பட்டியலிடுவது என்பதே அந்த தீர்ப்பை வேறு வழியில் கொல்லைப்புற வாசல் வழியாக மாற்றுவதற்கான ஒரு அழுத்தத்தை கொடுக்க வேண்டும் என்கிற எண்ணத்தோடு பாஜக அரசு இதை செய்ததுன்னு அப்போதே மிக கடுமையான விமர்சனங்கள் வந்தது. அந்த வழக்கை எடுக்கும் போதே தலைமை நீதிபதி சொன்னது, நாங்கள் கொடுக்கக்கூடியது பிரசிடென்ஷியல் ரெஃபரன்ஸ்க்கான பதில். அந்த பதிலின் காரணமாக எந்த வகையிலும் ஒரு பதிலை வைத்து பிரசிடென்ஷியல் ரெஃபரன்ஸுக்கு கொடுக்கக்கூடிய அரசமைப்பு சட்ட அமர்வு கான்ஸ்டியூஷன் பெஞ்ச் கொடுக்கக்கூடிய ஒரு இதை வச்சுக்கிட்டு நீங்கள் ஒரு தீர்ப்பை ரிவர்ஸ் பண்ணுறது அப்படிங்கிறது இது அதுக்கான ரிவ்யூ கிடையாது, அதுக்கான ஃபோரமும் கிடையாதுன்னு சொல்லிட்டு தான் தொடங்கினாங்க. இந்த சூழலில் ஐந்து நீதிபதிகள் அமர்வு இதை எப்படி பார்க்க போகிறார்கள்ங்கிறதுக்கு நாடே எதிர்நோக்கி காத்திருக்கிறது. மிக முக்கியமாக எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலத்தை சேர்ந்தவர்கள், எல்லா மாநிலத்திலும் இருக்கக்கூடிய கவர்னர்கள் அப்படின்னு எல்லோரும் காத்திருக்கிறார்கள். இந்த வழக்கினுடைய அந்த தீர்ப்பு அப்படிங்கிறது எப்படி வருதுங்கிறத பொறுத்து தான் அதற்கு பிறகு இருக்கக்கூடிய மனுக்கள், கவர்னர்களின் மீதான விஷயங்கள் எல்லாம் விசாரணைக்கு உட்படுத்தப்படும். So we are on a cross roads. இன்றைக்கு மத்திய அரசும் மாநில அரசுகளுக்குமான உறவுகளில் ஒரு மிக முக்கியமான தருணமாக இந்த தீர்ப்பு இருக்க போகிறது. அது எப்படி பயணிக்கிறது, என்ன திசை வழி போக்குல போகுது, அதில் என்ன மாதிரி அது மெ மெஜாரிட்டி ரூல் பண்ணுறாங்களா, யுனானிமஸாக வருதாங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். வரும்போது விரிவாக அது குறித்து ஒரு உரையாடலையும் நிகழ்த்தலாம். இணைந்திருங்கள் தமிழ் குரலோடு.